Welcome to life horoscope. வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, palm reading கைரேகையை பற்றி உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூன்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து மூவ் பண்ண போகிறோம். எளிமையான முறையில் தான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறோம். ப்ளஸ் என்னோடய நாலேஜை வந்து உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையோட முழு ட்ராவலையுமே நம்ம கைரேகையிலே கொடுத்துருக்குறாங்க இறைவனோட அனுகிரகங்கள். அப்போ நம்ம சொல்லக்கூடிய அமைப்புக்கு ரேகைகளை பொறுத்து விதி ரேகை, தன ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதோட கண்டினியூஷனை பொறுத்து ப்ளஸ் சில சிம்பிள்கள்லாம் இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு பொறுமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கண்டினியூவாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் palm reading சர்வீஸ் எடுக்கணும்னா எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட்டோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறோம். அப்ளை பண்ணி சர்வீஸை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சொல்லக்கூடிய கைரேகை பேசிக் வீடியோ தான் உங்களுக்கு. ஆண்கள் வலது கையை பார்த்துங்க, பெண்கள் இடது கையை பார்த்துங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பில் உருவாகக்கூடிய ரேகை சொல்லக்கூடியது ஆயுள் ரேகை. உங்களுக்கு இந்த ஆயுள் ரேகை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ஆயுள் ரேகை உருவாகும். செகண்ட் அமைப்பு சொல்லக்கூடியது உங்களுக்கு புத்தி ரேகை உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும். அடுத்தது இருதய ரேகை. செகண்ட் ஆப்ஷன் சொல்லக்கூடியது தான் உங்களுக்கு வந்து விதி ரேகை உங்களுக்கு உருவாகும். இப்போ இந்த நான்கு ரேகையில் இந்த மூன்று ரேகை சொல்லக்கூடியது புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை. இந்த மூணு ரேகை எப்பவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லார் கை ரேகையிலும் பார்த்தீங்கன்னாலும் ஆண்களுக்கு வலது கையில பாருங்கள், பெண்களுக்கு இடது கையில பாருங்கள், கிளியராக இருக்கும். இந்த விதி ரேகையோட மாற்றங்கள் சொல்லக்கூடியது சில பேருக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், சில பேருக்கு ரொம்ப ஹையாக இருக்கும். மணிக்கட்டு சொல்லுவோம், அதாவது கங்கண ரேகை. அந்த கங்கண ரேகையிலேருந்து உங்களோட விதி ரேகை கரெக்டாக அந்த சனி மேடை நோக்கின மாதிரி பயணிச்சுன்னா லைஃப்பில் வந்து அவங்க வந்து நல்ல ஒரு வெல் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அதே நிலையில் உங்களுக்கு மேடுகளும் நல்லா சப்போர்ட் பண்ணணும். இப்போ மேடுகளை பொறுத்த வரைக்குமே குரு மேடு சொல்லக்கூடியது தான் உங்களுக்கு ஆள்காட்டி விரல் கீழே இருக்கக்கூடியது குரு மேடு, நடுவிரல் கீழே இருக்கக்கூடியது உங்களுக்கு சனி மேடு, சூரிய விரல் ரிங் ஃபிங்கர் சொல்லக்கூடிய மேடு கீழே இருக்கக்கூடியது தான் உங்களுக்கு சூரிய மேடு, லிட்டில் ஃபிங்கர் சொல்லக்கூடிய புதன் விரல் கீழே இருக்கக்கூடியது தான் புதன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சுக்கிர மேடு சொல்லக்கூடியது இந்த இடத்துல இருக்கும். அடுத்தது செவ்வாய் மேடு, உங்களுக்கு புதன் மேடுக்கும் சந்திரன் மேடுக்கும் இடையில வர்றது தான் செவ்வாய் மேடு. இந்த செவ்வாய் மேடு கீழே இருக்கிறது சந்திர மேடு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு உள்ளங்கையில் வர்றது ராகு மேடு சொல்லுவாங்க. மணிக்கட்டு கீழே வரக்கூடியது கேது மேடு. இந்த மேடுகளை பொறுத்து தான் உங்களுக்கு ஒன்பது நவகிரகங்களை நம்ம வந்து கம்பேர் பண்ணி கைரேகைகளை சொல்லக்கூடிய முறைகள் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இதை வந்து நீங்கள் ஒரு பேசிக்காக நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. உங்களோட கைரேகைகளை மேடுகள்லையும் இந்த குரு மேடு நல்ல ஒரு பொசிஷனில் மத்தியமான அளவில் இருக்கணும்.
அதிகமாக பள்ளமாக இருக்கக்கூடாது. அது தனக்காரகன் சொல்லக்கூடிய குழந்தைக்காரகன் பள்ளமாக இருக்கிறது சிறப்பு கிடையாது. சனி மேடு சொல்லக்கூடியது பள்ளமாக இருக்கணும். அடுத்தது உங்களுக்கு சூரிய மேடு சொல்லக்கூடியது மத்தியமான அளவில் இருக்கணும். ப்ளஸ் வந்து புதன் மேடு மத்தியமான அளவில் இருக்கணும். செவ்வாய் மேடு நியூட்ரலாக இருக்கணும் உங்களுக்கு. சந்திர மேடு மத்தியமாக இருக்கணும். சுக்கிர மேடு நார்மலாக இருக்கணும் உங்களுக்கு. கேது மேடுலாம் ஆவரேஜாக இருக்கும் உங்களுக்கு. ராகு மேடுலாம் பார்க்கும்போது பள்ளமாக தான் இருக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் உங்கள் கைரேகைகளை பார்க்கணும். அதிகப்படியாக வழுக்கவும் கூடாது மேடுகள். எப்பயுமே பார்க்கும்போது சனி மேடும் அதிகமாக வழுக்கக்கூடாது, குரு மேடும் வழுக்கக்கூடாது. அதிகமாக வழுத்திருந்தால் அளவுக்கு முன்னால் அமுதம் நஞ்சு சொல்லக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு பொசிஷன் கிடையாது. அது வாழ்க்கைக்கு சில தடைகளை காட்டக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். சரி, இந்த பதிவில் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, இருதய ரேகை பார்த்தோம். ப்ளஸ் வந்து ஒன்பது நவகிரகங்கள் உங்கள் கைரேகையில் எங்கே இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அடுத்த பதிவில் ஒன்பது நவகிரகங்களும் அதோட பலன்கள் என்னன்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபேட் லைன் சொல்லக்கூடிய விதி ரேகையோட அமைப்பும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.